நம்மளோட கனவுல மருதாணி செடியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மருதாணி செடியை வந்து மகாலட்சுமியோட அம்சம்னே சொல்லுவாங்க. கனவுல நம்ம ஏதோ ஒரு ஃபார்முக்கு போகிறோம், அங்கேருந்து ஒரு மருதாணி செடியை வாங்கிட்டு வந்து வீட்டில் நட்டு வைக்கிற மாதிரி நம்ம கனவுல பார்த்தோம்னா, இந்த கனவு கண்ட நாள் முதல் உங்கள் வீட்டோட பொருளாதார நிலை வந்து படிப்படியாக உயரும். ஏதாவது ஒரு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை இல்லை, பணம் இல்லை, ஒரு உத்தியோகத்தில் ஒரு மரியாதை இல்லை, அதாவது ஒரு நல்ல முன்னேற்றமான நிலைமை இல்லை, அதே வேலையில் அப்படியே இருக்கமே, பதவி உயர்வு கிடைக்காதா, இல்லை நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு நல்ல வரன் அமையாதா, குழந்தைங்களோட வாழ்க்கை வந்து செழிப்பமாக இருக்காதா, நம்மளோட வியாபாரம் வந்து நல்ல செழிப்பமான லாபகரமான ஒரு சூழ்நிலைக்கு போகாதா, அப்படிலாம் நிறைய ஏக்கங்கள் இருக்கும் இல்லையா? இந்த கனவு கண்டிங்கன்னா, அந்த கனவு கண்டதுக்கப்புறம் இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் மாறி வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதாவது நல்ல விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விசேஷமான கனவு தான் அந்த மருதாணி பற்றிய கனவுகள். அதே மாதிரி மருதாணி செடி வந்து நல்லா பூத்து குலுங்கி நல்ல பூவோடு இருக்கிற மாதிரி பார்த்தோம்னா அந்த வீட்டில் வந்து பண வரவு வந்து தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்கிறதுனால இந்த மருதாணி செடியை வந்து நம்ம கனவுல பார்த்தாலும் நல்லது, நெஜத்துலேயுமே வீட்டுக்கு முன்னாடி மருதாணி செடி வச்சிங்கன்னா அந்த வீட்டில் வந்து துஷ்ட சக்திகள் உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கனவுல மருதாணி செடி வீட்டுக்கு முன்னாடி இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னாலும் உங்கள் வீட்டுக்கு வந்து துஷ்ட சக்திகள் வராது. அதே மாதிரி வீட்டில் வந்து எல்லாமே நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அவ்வளோ ஒரு அற்புதமான கனவு தான் மருதாணி பற்றிய கனவுகள். இந்த மருதாணி செடி வாடி இருக்கிற மாதிரி மட்டும் கனவுல நம்ம பார்க்கக்கூடாது. அதுதான் வந்து நமக்கு கஷ்டத்தோட அறிகுறின்னு சொல்லுவாங்க. மித்தபடி நல்லா தலை தலைன்னு தழைஞ்சிருக்க மாதிரி பார்க்கலாம். மருதாணி செடியிலேருந்து இலை பறித்து நீங்கள் அரைச்சி கையில் வைக்கிற மாதிரி பார்க்கலாம். அதெல்லாம் ரொம்பவே நல்ல விசேஷமான கனவுன்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் மருதாணி செடியை கனவுல பார்த்தீங்கன்னா அது ஒரு அதிர்ஷ்டம் தரும் கனவு தான். இந்த மாதிரி அதிர்ஷ்டமான கனவுகளை வந்து பொதுவாக வெளியில் யாருக்கும் சொல்லாதீங்க. இந்த மாதிரி கனவு கண்டால் மனசுலேயே வச்சுக்கோங்க. எதெல்லாம் உங்களுக்கு நல்ல கனவு இல்லை, சப்போஸ் இந்த பாம்பு விரட்டுற மாதிரி இந்த மாதிரிலாம் கனவு கண்டிங்கன்னா அதை ஒரு 10 பேர்கிட்டயாவது சொல்லுங்கள். அந்த விஷயங்கள் 10 பேருக்கு போயிடுச்சுன்னா அது பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல கனவுகள் கண்டிங்கன்னா யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம்.